ஜனாதிபதியின் யாழ் கூட்டத்தில் தென்னிலங்கையிலிருந்து மக்கள் அழைத்து வரப்பட்டார்களா? சுமந்திரனுக்கு பகிரங்க சவால் விடுத்துள்ள தேசிய மக்கள் சக்தி. P2P போராட்டம் இராணுவ முற்றுகையை உடைத்து முன்னேற முற்பட்ட போது குழப்பத்தை ஏற்படுத்திய சுமந்திரன். மாவை பதவி விலகவில்லை, ஆபத்தை எதிர்கொள்கிறேன், உண்மைகளை வெளிப்படுத்திய ஸ்ரீதரன். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் அனுர வெளியிட்டுள்ள நம்பிக்கை. பிரித்தானிய ஊடகம் வெளியிட்ட காணொலி தொடர்பில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள பிள்ளையான். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். தமிழ் முஸ்லிம் எம்பிக்களை இணைத்து தேசிய ஐக்கிய அரசாங்கம், விஜித ஹேரத் அறிவிப்பு. பிரபாகரனின் நோக்கத்தை புதிய அரசியலமைப்பால் நிறைவேற்ற இடமளிக்க முடியாது, சரத் வீரசேகர.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் ஜனாதிபதி தலைமையிலான கூட்டத்தில் தென்னிலங்கையிலிருந்து மக்கள் அழைத்து வரப்பட்டதாக சுமந்திரன் தெரிவித்த கருத்து கீழ்த்தரமானது எனவும் அவர் அதனை நிரூபித்து காட்ட வேண்டும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகரம் பகிரங்கமாக சவால் விடுத்துள்ளார்.
சில அரசியல் கட்சிகள் குழம்பி போயிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற கட்சிகளால் இவ்வாறான ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியாது இருக்கின்றது என்பது அவர்களுக்கு இருக்கின்ற வேதனை. அவர்களுடைய கூட்டங்களுக்கு மக்கள் வருவதில்லை என்பது அது வேறு பிரச்சனை. அப்ப இதன் காரணமாக இன்று விசேடமாக எங்களுடைய நேற்று இடம்பெற்ற கூட்டம் தொடர்பாக கூடுதலாக கலக்கமடைந்திருக்கின்ற நபர் சுமந்திரனாகும். இந்த சுமந்திரனை பற்றி நாங்கள் ஒன்று குறிப்பிட்டாக வேண்டும். இந்த அளவுக்கு கேவலமான முறையில், கீழ் நிலைக்கு கீழ்த்தரமான முறையில் கருத்துக்களை வெளியிடுவது உங்களுக்கு நல்லதில்லை. இது சுமந்திரன் அவர்களே, நீங்கள் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி. நாளைக்கு உங்களுக்கு பாராளுமன்ற பதவி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, உங்களுக்கே ஒரு உரிய மதிப்புள்ள மனுஷன் நீங்கள். அப்போ அந்த மதிப்புள்ள மனுஷன் என்று கூறுவது நாங்கள் உண்மையிலே உங்கள் மேல ஒரு அந்த அந்த சட்டத்துறை சம்பந்தமாக ஒரு மதிப்புண்டு இருப்பதன் காரணமாக. ஆனால் நீங்கள் நேற்று வெளியிட்டிருக்கின்ற கருத்து என்பது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய கூட்டத்திற்கு தென்னிலங்கையில் இருந்து ஆட்கள் கொண்டு வந்து இவ்வாறான கூட்டங்களை நடாத்த முடியாது என்று கேட்டு உங்களோட ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கீங்க, வெக்கம் இல்லாமல். அது இல்லாமல் டியூட் பண்ணியிருக்கிறீங்க, அதுவும் வெக்கம் இல்லாமல். நான் கேட்கின்ற கேள்வி தான் சுமந்திரன் அவர்களே, முடியுமாக இருந்தால் உங்களுக்கு தென்னிலங்கையிலிருந்து கொண்டு வந்து ஒரு நபரை காட்டுங்க பாப்போம். ஒரு ஆள். தென்னிலங்கை வந்து அன்று மாத்திரம், அன்று தோழர் மாத்திரம் தான் வந்திருந்தார், வேறு யாரும் கிடையாது. ஏண்டா நீங்கள் இந்த செய்கிற வேலைனால இது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்த மக்கள், இளைஞர்கள், யுவதிகள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் சைட்டில் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி கொண்டிருந்தாலும் கூட அந்த சப்போர்ட்டும் இழந்திருக்கீங்க நேற்றோடு மறந்துடாது. ஏண்டா தான் உங்களால் இப்படி ஒரு கூட்டம் நடத்த முடியாது, அதை நினச்சி பார்க்கவே முடியாதானே சுமந்திரன் அவர்களே. அதனால் வேண்டி நீங்கள் இனி உங்களோட வேறு வேலையை பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய தேவை தான் இருக்கும். அதெல்லாம் விட்டு போட்டு இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை, கீழ்த்தரமான கதைகளை கட்டவிழ்த்து விட வேண்டாம். மீண்டும் சொல்லுகின்றேன் சுமந்திரன் அவர்களே, இது நாள் வரைக்கும் நான் இப்படி உங்களை அழைத்தது கிடையாது. மீண்டும் சொல்லுகின்றேன் சுமந்திரன் அவர்களே, முட்டியுமாக இருந்தால் உங்களுக்கு நேற்று நடைபெற்ற அனுரோட கூட்டத்திற்கு அந்த பாசையூர் நகரத்திற்கு தென்னிலங்கையில் ஒரு நபர் வந்ததாக முடியுமா? அந்த நிரூபித்து காட்டுங்க பாப்போம். முடியாது உங்களால். என்கிட்ட இது வந்து பாசையூர் மக்களை கேவலப்படுத்துகின்ற வேலை, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களை தலைகுனிய செய்கின்ற வேலை. அதனால இவ்வாறான கேடுகட்ட கேவலமான கீழ்த்தரமான வேலைகளை நடக்க வேண்டாம் என சுமந்திரனுக்கு நான் சொல்றேன். அது ஒன்று. இரண்டாவது, இங்கிருக்கின்ற ஒரு சில கட்சிகள் மறுபடியும் அனுரவுடைய ஆட்சியின் கீழ் தமிழ் மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள், அனுரோட ஆட்சியின் கீழ் போலீஸ் அராஜகம் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. அடே, அனுர ஆட்சிக்கு வந்து இன்னும் 43 நாள் தான் இப்போ ஆகுது. அனுரோட ஆட்சியில் அனுர மாத்திரம்தான் ஜனாதிபதியாக இருக்கார், வேற எல்லாமே வேற நிறுவனங்கள் தான் இருக்குது. நாங்கள் செஞ்சு காட்டுவோம் தோழர்களே. 14ஆம் திகதிக்கு பிறகு எதிர்வரும் 21ஆம் திகதி பாராளுமன்றம் கூடுகின்றது. அதிலிருந்து வச்சு செய்கின்ற வேலையை நாங்கள் செய்வோம். இந்த நாட்டில் இருக்கின்ற லஞ்சமா, ஊழலா, மோசடியா, அதிகார துஷ்பிரயோகமா, அது போலீஸோட அராஜகமா, எந்த ஒரு அராஜகத்துக்கும் அரசியல் ரீதியான ஒத்துழைப்பு கிடையாது.
தேர்தல் காலத்தில் ஏற்படக்கூடிய அவசர நிலைகளை நிவர்த்தி செய்வதற்கு விசேட வேலை திட்டம் ஒன்று அமல்படுத்தப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம், முப்படைகள் மற்றும் இலங்கை போலீசாரும் இதற்காக இணைந்து செயற்படவுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். மேலும் எந்த ஒரு பேரிடர் சூழ்நிலையும் கையாள்வதற்கான சிறப்பு மையம் இன்று முதல் செயல்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த சிறப்பு மையம் இன்று முதல் 16ஆம் தேதி வரை 5 நாட்கள் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை எனும் பெயரில் முன்னதாக நடாத்தப்பட்ட போராட்டத்தின் போது சுமந்திரனும் சாணக்கியனும் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டதாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான மக்கள் எழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவத்திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார்.
குறித்த போராட்டத்தின் போது சுமந்திரனும் சாணக்கியனும் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களும் தாமே அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடாத்துவது போல் பிரதான ஏற்பாட்டுக் குழுவின் வாகனத்துக்கு முன்னரே ஆரம்ப இடத்துக்கு சென்றுவிட்டனர். இதன்போது ஏனைய அரசியல் பிரதிநிதிகளையும் சமூக செயற்பாட்டாளர்களையும் மற்றும் மத தலைவர்களையும் புறந்தள்ளிவிட்டு ஏதோ தாங்கள் அப்போராட்டத்தை முன்னெடுத்து வருவது போல் ஆரம்பத்தில் இருந்து பொலிகண்டி வரை செயற்பட்டு வந்தார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இவர்களின் சுயநல அரசியல் இதில் தெளிவாக வெளிப்பட்டது என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் கட்சியிலிருந்து தன்னை விரட்ட பலர் முயற்சித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
பதவிகளுக்காக அரசியலில் எவ்வாறு கேவலமான முறையில் செயற்படலாம் என்பதை கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து அறிந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கிளிநொச்சியில் தனது கட்சிக்கு உள்ளையில் தனித்துவத்தினை சிதைக்க கட்சியினை சார்ந்தவர்கள் பல காலமாக செயற்படுவதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரால் களமிறக்கப்பட்ட சுயேட்சை கட்சியொன்று தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் சொந்த கட்சியினராலேயே வழக்கு தொடரப்பட்ட நிலையில் கட்சியின் தலைவராக செயற்பட நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள விவகாரம் பாராளுமன்ற தேர்தலில் எமது கட்சியின் ஆசனங்களை குறைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையை எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் முடிக்க முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கம்பஹாவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது நிலவும் பொருளாதார சவால்களுக்கு மத்தியில் நிதி ஸ்திரத்தன்மை அடைவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்தை கோடிட்டு காட்டியுள்ளார். இலங்கையின் மறுசீரமைப்பு செயல்முறை கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளது. இன்னும் ஒரு சிறிய தொகை மட்டும் இறுதி செய்ய எஞ்சியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார். எதிர்கால கடமைகளை நிர்வகிப்பதற்கான கணக்கீடுகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பதால் இதன்படி 2028ஆம் ஆண்டளவில் மறுசீரமைக்கப்பட்ட கடனை திருப்பி செலுத்த ஆரம்பிக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதற்கிடையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலின் பின்னர் பொருளாதார மீட்சி வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இலங்கைக்கு வரவுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த மதிப்பாய்வு 2025 ஜனவரி இறுதி அல்லது பிப்ரவரி ஆரம்பத்தில் முடிவடையும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக சேனல் 4 ஒளிபரப்பிய ஆவணப்படத்தின் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் நாளைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
பிரித்தானிய தொலைக்காட்சியான சேனல் 4 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஒளிபரப்பிய ஆவணப்படத்தின் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்தூவ நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயம் குறித்து தெரிவித்துள்ளார். இதன்போது பிள்ளையானின் பேச்சாளரான ஆசாத் மௌலானாவின் தகவல்கள் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சுக்கு அமைப்பு ஒன்று செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இது தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஆரம்பித்துள்ளதாக நிகால் தல்தூப குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் பலரும் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பற்றியும் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இலங்கையின் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகள் என்ற தலைப்பில் சேனல் 4 வெளியிட்ட காணொலி சுமார் 50 நிமிடங்களை கொண்டதாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் சில தினங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான வளிமண்டல நிலைமை எதிர்பார்க்கலாம் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். அதேவேளை ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்துடன் கிழக்கு, மத்திய ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
தமிழ் முஸ்லிம் கட்சிகளை இணைத்து தேசிய ஐக்கிய அரசாங்கத்தை நிறுவுவதற்கு தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பெறும். எவ்வாறாயினும் தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து தேசிய ஐக்கிய அரசாங்கத்தை நிறுவுவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். தேசிய ஐக்கிய அரசியல் சூழலை வளர்ப்பதில் கட்சி ஆர்வமாக உள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களை தவிர்த்து மற்றும் தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு தேசிய ஐக்கிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான அழைப்பு விடப்படும். தேசிய ஐக்கிய அரசாங்கத்தை அமைப்பதன் மூலம் இந்த நாட்டில் தேசிய ஐக்கியத்தை உண்மையாகவே அடைய முடியும். எனினும் ஐக்கிய அரசாங்கம் இல்லாவிட்டாலும் எம்மால் அரசாங்கத்தை வெற்றிகரமாக நடாத்த முடியும் மற்றும் அனைத்து சமூகங்களுக்கும் சேவை செய்யவும் முடியும் என தெரிவித்துள்ளார். என்றாலும் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிமல் ரத்நாயக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தில் அமைச்சு பதவி வழங்கப்பட மாட்டாது. கடந்த தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த டக்ளஸ் தேவானந்தா நாட்டில் ஏற்பட்ட கணிசமான பிரச்சினைகளுக்கு பங்களிப்பை வழங்கிய முன்னைய அமைச்சரவையில் அங்கம் வகித்தவர். டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார். இது தொடர்பிலான புகைப்படத்தை சமூக ஊடகங்களிலும் பத்திரிகைகளும் அவரது பிம்பத்தை உயர்த்துவதற்காக அவரது தரப்பு பயன்படுத்தியது. இலங்கைக்கு பாதகமான கொள்கைகளை வகுத்த மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் அமைச்சரவையிலும் டக்ளஸ் தேவானந்தா உறுப்பினராக இருந்தார். ரிசாட் பதியுதீன், சுமந்திரன், ஸ்ரீதரன் மற்றும் சில தமிழ் முஸ்லிம் அரசியல்வாதிகள் தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களின் வாக்குகளை பெறுவதற்காக தவறான பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்றனர் என அவர் குற்றம் சாட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய நீக்க அரசியல் என்ற ஆபத்து நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சதியிலிருந்து தமிழ் மக்களையும் தேசிய தலைவர் எமது அரசியல் குறியீடாக அடையாளம் காட்டிச் சென்ற தமிழரசு கட்சியை மீட்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு. எனவே தமிழ் தேசியத்தை காக்க மாம்பழ சின்னத்திற்கே வாக்களிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சரவணபவன் தெரிவித்துள்ளார்.
மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு 14 பரப்புரை கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சுன்னாகத்தில் இடம்பெற்ற விபத்தை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட போலீஸ் அராஜகங்கள் தொடர்பில் விசாரணை நடத்த குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். விசாரணை குழுக்கள் அமைக்கப்படுதல் என்பது தமிழர்கள் கேட்டு கேட்டு புளித்து போன சொற்றொடர்கள். இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த ரணில் அரசாங்கம் எதற்கெடுத்தாலும் விசாரணை குழு அமைக்கப்படும் என்றே கூறி வந்தது. காலத்தை கடத்தி தொடர்புடைய விடயத்தை நீத்துப்போக செய்வதற்காக இவ்வாறான நடவடிக்கைகள் அவர்களுக்கு தேவைப்பட்டன. தற்போது அனுரவும் அதே போக்கில் தான் பயணப்படுகிறார். அனுரவின் தேர்தல் பரப்புரைக்காக அழைக்கப்பட்டிருந்த மத குருக்களில் பௌத்த பிக்குவின் காலில் மட்டுமே வீழ்ந்து வணங்கியுள்ளார். ஏனைய மத தலைவர்களுக்கு அதே போன்றதொரு முக்கியத்துவத்தை அவர் வழங்கவில்லை. எனவே அனுர கூறிக்கொள்ளும் மாற்றம் தமிழர்களுக்கானது அல்ல என்பதை அவர் தனது ஒவ்வொரு செயலிலும் காண்பிக்கிறார். ஜனாதிபதி அனுர தமிழர்களின் திசை காட்டி அல்ல என்பது மட்டும் உண்மை. அனுர தரப்பினருக்கு தீனி போடும் வகையில் தான் தமிழ் தேசிய பிரதிநிதிகள் என்று தம்மை கூறிக்கொள்ளும் சிலர் நடந்து கொள்கின்றனர். அறிவுபூர்வமாக அரசியலை அணுகுவதாக கூறிக்கொண்டு தமிழ் தேசிய நீக்கத்தை அவர்கள் தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் இதன் ஆபத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சியில் இருந்து நான் பிரிந்து வந்தேன், பின்னணியும் இதுவே. தமிழ் தேசியத்தை நெஞ்சில் நிறுத்தி அதன் இருப்பை உறுதிப்படுத்துவதில் கடந்த 40 வருடங்களாக அர்ப்பணிப்புடன் உள்ளவன் என்ற ரீதியில் இதை கூறுவதற்கு எனக்கு தார்மீக உரிமை இருக்கவே செய்கிறது. தமிழ் தேசிய நீக்க அரசியல் என்ற ஆபத்து நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சதியிலிருந்து தமிழ் மக்களை தேசிய தலைவர் எமது அரசியல் குறியீடாக அடையாளம் காட்டிச் சென்ற தமிழரசு கட்சியை மீட்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு என தெரிவித்துள்ளார்.
விடுதலை செய்யும் தமிழ் அரசியல் கைதிகளின் பேரை ஜனாதிபதி குறிப்பிட்டால் அவர்கள் செய்த பயங்கரவாத செயற்பாட்டை நான் குறிப்பிடுவேன். பிரபாகரனின் நோக்கத்தை புதிய அரசியலமைப்பால் நிறைவேற்ற இடமளிக்க முடியாது. நாட்டின் ஒற்றையாட்சியை கருத்தில் கொண்டு மக்கள் பொது தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட வேட்பாளர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்தில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கத்துக்காக 2015 முதல் 2019 வரை ஆட்சியில் இருந்த நல்லாட்சி அரசாங்கம் தயாரித்த சட்ட வரைவினை அடிப்படையாக கொண்டு புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நியமிக்கப்பட்ட குழுவில் பதவி வகித்த லால் விஜயநாயக்க ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் முன்னிலையில் இருந்தார். ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பினை ரத்து செய்து சமஷ்டி ஆட்சி முறையிலான அரசியலமைப்பை உருவாக்கும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
இலங்கை ஒற்றையாட்சி நாடு என்பதால் தான் பௌத்த சாசனம் பாதுகாக்கப்படுகிறது. அனைத்து இன மக்களும் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கின்றார்கள். சமஷ்டி ஆட்சி முறையிலான அரசியலமைப்பை உருவாக்கினால் 9 மாகாணங்களுக்கு மாறுபட்ட சட்டங்கள் இயற்றப்படும். இதனால் நாட்டில் தேவையற்ற முரண்பாடுகள் மாத்திரமே தோற்றம் பெறும். நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாக்கவே 29,000 இராணுவத்தினர் நாட்டுக்காக உயிர்த்தியாகம் செய்தனர். அதேபோல் 14,000 இராணுவத்தினர் அங்கவீனமானார்கள். பாரிய இழப்பு மற்றும் தியாகத்துக்கு மத்தியில் பாதுகாத்த ஒற்றை ஆட்சியை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது. பிரபாகரனின் சமஷ்டி ஆட்சி நோக்கத்தை புதிய அரசியலமைப்பின் ஊடாக நிறைவேற்றவும் எம்மால் இடமளிக்க முடியாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கு சென்று மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாகவும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் அரசியல் கைதிகள் என்று சிறையில் எவரும் கிடையாது. விடுதலை செய்யும் அரசியல் கைதிகளின் பெயர் பட்டியலை ஜனாதிபதி குறிப்பிட்டால் அவர்கள் செய்த பயங்கரவாத செயற்பாடுகளை நான் குறிப்பிடுவேன். தமது அரசியல் பிரபல்யத்துக்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என அரசாங்கத்திடம் தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.